காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகம் புதுப்பிக்கப்படும். ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு. பெருந்தொற்று காலத்தில் பலவந்தமாக தகனம் செய்யப்பட்ட உடல்கள் சபையில் மன்னிப்பு கோரிய ஜனாதிபதி. நாடாளுமன்றம் முன்பாக பதற்றம். போராட்டக்காரர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகம். கொரோனா தொற்றில் மரணித்தவர்களை எரிப்பதற்கு எடுத்த தீர்மானம் முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இனவாத தீர்மானம். எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஜனாதிபதி சவாலுக்குட்படுத்துகிறார். விமல் வீரவங்ச குற்றச்சாட்டு. ரஷ்ய ஜனாதிபதி வடகொரியாவுக்கு விஜயம். அரசியல்வாதிகள் மற்றும் வடக்கில் வசிப்பவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க வருங்கால ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீடுகளுக்கான அலுவலகம் ஆகியவற்றை புதுப்பிக்கும் என கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய விக்ரமரத்ன ஐக்கிய இலங்கையை கட்டியெழுப்புவதில் வடக்கு மக்களது கருத்துக்களின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளார். ஒருங்கிணைந்த இலங்கையை கட்டியெழுப்ப வடக்கில் உள்ள மக்களின் கருத்துக்கள் முக்கியமானவையாகும். சமூக மற்றும் அரசியல் மட்டங்களில் ஒற்றுமையை அடையாமல் பொருளாதார வளர்ச்சியை அடைய முடியாது. எனவே பொருளாதார வளர்ச்சிக்கு அரசியல் ஸ்திரத்தன்மை அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எட்டு வீதத்துக்கும் அதிகமான வளர்ச்சியை இலக்காக கொண்டுள்ளது. இந்த இலக்கை அடைவதற்கு சமூக மற்றும் அரசியல் பிரச்சினைகளை தீர்த்து ஐக்கிய இலங்கையை வளர்ப்பது அவசியமாகும் என்று எரான் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இழப்பீடுகளுக்கான அலுவலகத்தை புனரமைக்குமாறு சஜித் பிரேமதாசவிடம் வடக்கிலிருந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் பிரேமதாசவின் அண்மைய வடமாகாணத்துக்கான சுற்றுப்பயணத்தின் போது நாட்டில் உள்ள சிங்கள அரசியல் கட்சிகள் அரசியலமைப்புக்கு இணங்கவில்லை அல்லது மதிக்கவில்லை என வடபகுதி அரசியல்வாதிகள் பலர் அதிருப்தி தெரிவித்திருந்ததை விக்ரமரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் பிற்போடப்பட்டுள்ளன. மாகாண சபைகளின் ஆளுநர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் ஆணையாளர்கள் ஜனாதிபதியினால் நேரடியாக நியமிக்கப்படுகின்றனர். எனினும் மையப்படுத்தப்பட்ட நிர்வாக அணுகுமுறை இலங்கையில் சர்வாதிகார ஆட்சி பற்றிய கவலையை எழுப்பியுள்ளது என வடக்கின் அரசியல்வாதிகள் குற்றம் சுமத்துவதாக எரான் விக்ரமரத்ன குறிப்பிட்டுள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் பலவந்தமாக தகனம் செய்யப்பட்டமைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்னிப்பு கோரியுள்ளார். இந்த சம்பவத்துக்கு நாடாளுமன்றம் மன்னிப்பு கோர விரும்புகிறது என ஜனாதிபதி இன்று நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரையின் போது தெரிவித்துள்ளார். கொரோனா பெருந்தொற்று காலத்தில் பெரும் வேதனை காணப்பட்டது, குறிப்பாக முஸ்லிம்கள் மத்தியில். அதேவேளை இந்துக்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்களும் வேதனை அனுபவித்தனர். அவ்வேளை இதுகுறித்து ஆராய நியமிக்கப்பட்ட குழு உடல்களை தகனம் செய்ய வேண்டும் என பரிந்துரைத்தது. உயர் நீதிமன்றமும் இதனை அங்கீகரித்தது. ஆகவே அரசாங்கம் அதனை பின்பற்ற வேண்டிய நிலைமை காணப்பட்டது. வேறு வழி இருக்கவில்லை. உடல்களை தகனம் செய்வதற்கான உரிமை, அடக்கம் செய்வதற்கான உரிமை, ஒருவர் தனது உடல்களை மருத்துவ நிலையங்களுக்கு வழங்குவதற்கான உரிமை ஆகியவற்றை உறுதி செய்யும் சட்டத்தை தனது அரசாங்கம் கொண்டுவரும் எனவும் தெரிவித்துள்ளார்.
பத்திரமுள்ள நாடாளுமன்ற வீதிக்கு முன்பாக போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் மீது போலீசார் நீர்த்தரை பிரயோகம் மேற்கொண்டனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது சகல வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் தொழில் வாய்ப்புகளை பெற்றுத்தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமன்றி தொழில் உரிமையாகும் உள்ளிட்ட வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தினை கட்டுப்படுத்துவதற்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டிருந்த நிலையில் போராட்டக்காரர்கள் மீது நீர்த்தரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்த போராட்டத்தில் அநேகமான இளைஞர்கள் ஈடுபட்டு தங்களின் கோரிக்கையை தீர்த்து வைக்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருந்தனர். கொரோனா தொற்றில் மரணித்தவர்களை நல்லடக்கம் செய்ய முடியும் என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருந்த நிலையில் அப்போதிருந்த அரசாங்கம் முஸ்லிம் மக்களை இலக்காக கொண்டு இனவாத அடிப்படையில் செயற்பட்டு சடலங்களை எரிப்பதற்கு தீர்மானித்திருந்தது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதி ஆற்றிய விசேட உரையில் கொரோனா தொற்றில் மரணித்தவர்களின் சடலங்களை எரிப்பதற்கு எடுத்த தீர்மானம் போன்று எதிர்காலத்தில் அவ்வாறான பிழையான தீர்மானங்களை தவிர்க்கும் வகையில் புதிய சட்டம் கொண்டுவர நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த கருத்து தொடர்பில் குறிப்பிடுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கொரோனா தொற்றில் மரணிக்கும் சடலங்களை எரிக்க வேண்டுமென அப்போதிருந்த அரசாங்கம் விசேட நிபுணர்கள் குழு ஒன்றை நியமித்து எடுத்த நடவடிக்கை அரசியல் வரலாற்றில் முஸ்லிம் இனத்தவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட மிகவும் மோசமான இனவாத செயற்பாடாகும். கொரோனா தொற்றில் மரணிக்கும் சடலங்களை அடக்கம் செய்ய முடியும் என உலக சுகாதார அமைப்பு தெரிவித்திருந்த நிலையில் அரசாங்கம் எரிப்பதற்கு எடுத்த தீர்மானம் மிகவும் கீழ்த்தரமான செயல். எமது நாட்டில் முஸ்லிம் மக்களின் உரிமையை மீறி இவ்வாறு சடலங்களை எரிக்க எடுத்த தீர்மானம் அடிப்படை உரிமையை மீறும் செயல். இது ஒரு இனத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை. இந்த நடவடிக்கைக்கு எதிராக அப்போது இருந்த அரசாங்கத்தின் மிக மோசமான இந்த தீர்மானத்துக்கு எதிராக ஆரம்பமாக வீதிக்கு இறங்கி போராடியது ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியாகும். அதனால் நாட்டில் ஒரு இனத்துக்கு மாத்திரம் எதிராக திட்டமிட்டு இனவாதமாக செயற்படும் வகையில் கொரோனா தொற்றில் மரணித்தவர்களை எரிக்க வேண்டும் என தீர்மானம் மேற்கொண்டவர்கள் யார் என்பதை தேடி பார்த்து அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதியை கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கே ஜனாதிபதி சவால் விடுகிறார். இவ்வாறான நிலையை காணப்படுமாக இருந்தால் உயர் நீதிமன்றம் இருப்பதில் பயனில்லை, மூடிவிடுங்கள். ஜனாதிபதியின் கருத்துக்கள் பாரதூரமானது என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதியின் உரையை மேற்கோள் காட்டி உரையாற்றும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி மிகவும் சூட்சுமமான முறையில் பந்து வீசுகிறார். இதில் முதலாவது பந்துவீச்சாக பெண்களை வலுப்படுத்தும் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டுள்ள தீர்மானத்தை சவாலுக்கு உட்படுத்தும் வகையில் ஜனாதிபதியின் கருத்துள்ளது. சூட்சும ஞானம் இருப்பதால் இதனை தந்திரகுணம் என குறிப்பிடலாம். அடுத்ததாக கொரோனா காலத்தில் முஸ்லிம்களின் இறந்த உடலை புதைப்பது தொடர்பான சர்ச்சை விடயத்தை இரண்டாவது பந்தாக வீசினார். அத்துடன் வாடகை வீடுகள் வரி தொடர்பான விடயத்தை மூன்றாவது பந்தாக வீசினார். இதில் முதலாவது பந்தான நீதிமன்றத்துக்கு சவால் விடுவதாக உள்ளது. தந்திரமாகவே மற்றைய பந்துகளை வீசியுள்ளார். பெண்கள் வலுப்படுத்தல் தொடர்பான விடயத்தில் பாலின மாற்றத்துக்கு அனுமதி வழங்கும் வகையில் சட்டங்கள் வருவது சிக்கலுக்குரியது. உயிரியல் ரீதியிலான பெண்களை பலப்படுத்துவது சரியானது.
ஆனால் அந்த போர்வையில் பாலின மாற்று வியாபாரத்துக்கு இடமளிப்பதை அனுமதிக்க முடியாது. உயர் நீதிமன்ற தீர்மானத்துக்கு சவால் விடுவது தவறானதே. அத்துடன் வரிக்கு மேல் வரி அறவிடுவது தவறுதான். என்றாலும் நீதிமன்றத்துக்கு சவால் விடுவது மிகவும் பாரதூரமானது. அப்படியென்றால் உயர் நீதிமன்றத்தை மூடிவிடுங்கள். அவ்வாறான உயர் நீதிமன்றத்தை வைத்திருப்பதில் பலனில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று வடகொரியாவுக்கு பயணிக்க உள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியின் வடகொரிய விஜயத்தின் போது அவர் வடகொரிய தலைவர் கிம் யோங் உன்னை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாட்டு தலைவர்களுக்கிடையில் இறுதியாக செப்டம்பர் மாதம் ரஷ்யாவில் சந்திப்பொன்று இடம்பெற்றிருந்தது. அதே சமயம் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இதேவேளை குறித்த சந்திப்பின் போது இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்யா மற்றும் வடகொரியா ஆகியவற்றுக்கு இடையிலான நெருக்கமான உறவுகள் குறித்து அமெரிக்கா கவலை கொண்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.